உன்னை பேட்டி பேட்டி கொடுக்க வந்துக்கிறாங்க. இளநீ வேணுமா? சுண்டி பாட்டு வெட்டு பாக்குறேன்.
சரி சரி, நம்பர் 1. இப்படி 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 இப்படி.
நல்லா இங்கிலீஷ்ல பேசு.
எவ்வளோ தாத்தா இளநீ?
30 rupees.
40 rupees.
30 rupees, 40 இல்லை, 30 rupees.
30யா?
தோசை பதமா தானே? தோசை பதமா தானே?
என்ன பதமா வேணும்?
தோசை பதமா.
என்ன தண்ணி தான் வேணும்.
தண்ணியா? தண்ணியா?
இளநீ கொடுக்குறது சாப்பிட மாட்டேங்குது.
உங்க வயசு? உங்க வயசு?
ஏஜ் 85.
85.
85 வயசா?
இன்னும் 10 இயர்ஸ்.
85 வயசா இருக்கு.
இன்னும் 10 இயர்ஸ் இருக்கணுமா?
இங்கிலீஷ்லாம் பேசுறாங்க.
இன்னொருத்தர தூக்கி போடு.
ஓப்பன் பண்றதா?
உங்க பேரு?
மாணிக்கம். இதுல பிடிச்சிட்டு பாரு, டைம்
பேர் தெரியணும்ல. எந்த ஊர்ல இருக்கீங்க? உங்களை பார்த்து தேடி ஆள் வரணும்.
எந்த ஊர் தாத்தா?
இதே ஊர் தான்.
இது
ஸ்ட்ரா இல்லையா?
அவங்க பையன் தாசில்தாரா இருக்கிறாரு.
தாசில்தாரா இருக்காரு.
ஊன்னு சொன்னா என்ன உண்மை சொல்றதுக்கு என்ன?
உங்க பையன் தாசில்தாரா இருக்காங்க. தாசில்தார் எந்த ஊர்ல தாசில்தாரா இருக்காங்க?
அங்க நாமக்கல் கலெக்டர் ஆபீஸ்.
நாமக்கல்ல. ஓகே, மகன் வந்து தாசில்தாரா இருக்காங்க. இவர் வந்து இந்த வயசுலயும்
இந்த வயசுல
அதெல்லாம் செஞ்ச கையே
செஞ்ச கை ஓயாம செஞ்ச
இதை வச்சு தான் நான் படிக்க வச்சேன். பிஎஸ்எம்எஸ் ஃபர்ஸ்ட் ஹிந்தியில் டிகிரி படிக்க வச்சேன் அப்பயே.
நீங்க நல்லா இங்கிலீஷ் பேசுவாங்க.
நான் எலிமெண்டரி ஸ்கூல் அஞ்சாவது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்.
அதான் சொன்னாங்க எல்லாரும் இங்கிலீஷ் எல்லாம் பேசுவீங்கன்னு சொல்லிட்டு. பேசுங்க.
நமக்கு என்ன
இங்கிலீஷ் பேசுங்க. வாட்ஸ் your name இதெல்லாம் சொல்லுங்க.
My name is Manickam.
Your name is Manickam.
Manickam. My name is Manickam.
What are you doing?
அப்படின்னு அது அதுக்கு என்ன பேர் சொல்ல.
சரி சரி, என்ன பண்றீங்க?
இந்த கோகனட் பிசினஸ் தான்.
கோகனட் பிசினஸ்.
கோகனட் பிசினஸ் இல்லை, டெண்டர் கோகனட் பிசினஸ் இது. இது இளநீருக்கு டெண்டர் கோகனட், தேங்காய் கோகனட்.
கரெக்ட், எல்லாம் தெரிஞ்சிருக்காங்க. Super super. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றீங்களா?
அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பியா? இதுல யார் அண்ணன் யார் தம்பி?
நான் அண்ணன், தம்பி.
நீங்க அண்ணன்.
அண்ணே.
உங்களுக்கு எத்தனை வயசு?
இவர் தம்பி.
அதுக்கு 72.
74. உங்களோட உங்களுக்கு 11 வயசு கம்மியா?
ஆமாம். அதுக்கு மறு ரெண்டு எங்க மறு ரெண்டு பொண்ணு பிறந்துச்சு.
ரெண்டு பேரும் சேர்ந்து இளநீ வெட்டுறாங்க.
அவரு தான் ஓனரு.
ஓனர் அவர் தானா?
ஏகப்பட்ட பஞ்சம்.
லேபர்.
நீங்க அஞ்சாவது படிச்சிருக்கீங்க, நீங்க எத்தனாவது படிச்சீங்க?
எல்லாம் படிச்சேங்க.
ரெண்டு பேருமே அஞ்சாவது.
அப்பெல்லாம் அஞ்சாவது.
ஆனா நீங்க அஞ்சாவது படிக்கும்போது இவருக்கு அப்பயே 20 வயசுக்கு மேல இருக்குமே, நீங்க சின்ன பையனா இருக்கும்போது. சரி சரி சரி.
கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷமா இந்த தொழில் தான்.
50 வருஷமா இந்த தொழில் தான். அதுக்கு முன்னாடி?
அதுக்கு முன்னாடி விவசாயத்தில் கொஞ்ச நாள் இருந்தால் அப்புறம் வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் நடந்து பழகணும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சைக்கிள்லேயே 40 வருஷம் வந்து வச்சிருக்காரு சேலம்.
சைக்கிள்லையா?
சைக்கிள்.
அவர் கேட்டு பாருங்க, கிட்டத்தட்ட 40 வருஷம்.
சேலத்துல.
ஆமாம் சார்.
அப்போ முதல்ல இருந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இளநீ விற்கிறீங்களா?
இல்லை, நான் என் பாட்டுக்கு போவேன், இது என் பாட்டு போவேன். நான் சத்து கட்டணும். அப்புறம் நான் இங்கேயும் இருந்துக்கிட்டேன். அப்புறம் சேனா சாயந்தரம் ஆனால் ஒரு 200 ருபீஸ் எனக்கு கூலி கொடுப்பான்.
சரி சரி.
அதில் 100 ருபீஸ் செலவாகிவிடும்.
ஆ
வீட்டில் கொண்டு 100 ருபீஸ் கொடுக்கலன்னா சாப்பாடு ஃபேமிலி தகராறு வரும். அதெல்லாம் பெரிய 50.
ஆ ஆ.
மீதி 100 ருபீஸில் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க.
என்ன பண்ணுவீங்க?
ஒரு 90 ml போடணும். 70 ருபீஸ் ஆகும். 70 ருபீஸ் ஆகும்.
இப்பயும் போடுவீங்களா?
70 ருபீஸ் அது கேரண்டி டெய்லி செலவாகும்.
அதுக்காக
ரெண்டு பேருமா?
இல்லை, ஒரு ஆள் தான்.
தனியா ஒதுக்கி வச்சிடுறது.
ஒரு ஆள் தான், அவருக்கு இல்லை.
அவர் நான் ஒரு ஆள் தான் பழகிட்டேன்.
அவர் பழக்கம் இல்லை, அந்த பழக்கம் இல்லை அவரு.
அதுக்கு மேலே போடக்கூடாது. 180 ml போட்டால் வீட்டில் ஃபேமிலி தகராறு வரும். நம்ம வந்து அடிச்சு விடுவோம். உசுறு போய் நம்ம சோறில் சேர்த்துக்கிறோம்.
வீட்டுல சோறு கிடையாது.
ஒய்ஃபெல்லாம் ஒய்ஃபெல்லாம்
ஆ, அதெல்லாம் வீட்டில் சாப்பாடு செஞ்சுக்கிட்டு அது மாதிரி அது மாதிரி அவ்வளோதான்.
இருக்காங்களா?
இருக்காங்க இருக்காங்க.
ஆ, மாடு வச்சு பார்த்துட்டு இருக்காங்க.
மாடு வச்சு பார்த்து
எத்தனை பசங்க உங்களுக்கு?
ரெண்டு பொண்ணு ஒரு பையன்.
ஓ, பையன் வந்து தஹசில்தார்.
ஆ,
ஓ, சூப்பர் சூப்பர்.
என்ன நான் காசு பணத்தை சேர்த்தா அழிச்சு விடுவான்னு படிக்க வச்சேன்.
ம்
பிஎஸ்சி அவன் டிஎன்பிஎஸ்சியில் எழுதி பாஸ் பண்ணி அதில் பாஸ் பண்ணி அப்புறம் ஆர்ஐயா சேர்ந்து அப்படியே மேலே மேலே அப்படியே பண்ணி
ம் ம் ம். சூப்பர்.
கொண்டா பாப்பா சாப்பிட்டியா?
அந்த கொஞ்சம் இருக்கு.
எந்த வருஷம் பிறந்தீங்க?
என்னங்க?
அதெல்லாம் நமக்கு நாம் அதிகமாக ஞாபகம் வச்சுக்கிறோம். இது என்னத்துக்கு இப்போ போட்டோ எடுக்கிறதுக்கு ஏதாச்சும் மிஸ்டேக் ஆகி போய் சாமி.
மிஸ்டேக் இல்ல, ஃபேமஸ் ஆகுங்க, போட்டு விடுறோம்.
உங்களுக்கு பரிசு கொடுக்குறாங்களா என்ன அப்படி சொல்லிட்டீங்க?
எனக்கு பாச்சா
ஒரு தாசில்தார் அப்பா இப்படி இளநீ வெட்டுறதா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி.
சார் நாம அப்படித்தாங்க.
இங்க இளநீல எங்க இருந்து கொண்டு வருவீங்க?
இதான் அந்த மலை அடிவாரத்தோட தண்ணி
ஓ,
நல்ல தண்ணி பாய் தரும்.
நல்ல தண்ணியே தான் பயந்தேன்.
நல்லா இருக்கு.
ஆ, அதான் அதான். இது நல்லா கோல்டு கலர் பொண்ணு மேரேஜ் முடிச்ச மாதிரி இருக்கு வாட்டர் டேஸ்ட்டு.
நல்லா டேஸ்டா இருக்குல்ல தண்ணியா?
ஆ, சூப்பரா இருக்கு, நல்லா டேஸ்டா இருக்கு. ரொம்ப வருஷமா இந்த தொழில் பண்றீங்களா?
நான் சின்ன வயசுலேருந்து இது பண்ணி தானே படிக்க வச்சேன்.
இளநீ தான் வித்து, இளநீ வெட்டி வித்து தான்.
அதெல்லாம் கிட்டத்தட்ட
படிக்க வச்சோம், குடும்பத்தை காப்பாற்றணும். நொங்காய் இளநீ நொங்கு பனைமரத்து நொங்கு.
40-50 வருஷம்.
ஆ ஆ ஆ, தெரியும் தெரியும்.
பனைமரம் தெரியாது அதுக்கு நொங்கு.
ஆமா, நோக்கு. உங்க வீடு இங்கே தானா?
ஆ, வீடு இங்கே இருக்குது.
பக்கம் தானா?
சரி சரி.
ம், ஓரளவுக்கு சுமார்.
எப்படி நிறைய வியாபாரம் நல்லா நடக்குதா? சுமார் தான்.
இப்போல்லாம் தறி தப்பு கொஞ்சம் ரொம்ப இதாக டிமாண்டாக இருக்குது ஓடுறது.
ம்.
இந்த எட்டு தறியெல்லாம் எப்படி நிற்கிற மாதிரி பாந்தறி இருக்காங்க.
உங்களுக்கு தறி வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் நேரத்தில் வேலை பார்க்குறதோட பெரிய பார்க்குறதோட சரி.
ஆ. ம்.
நிலத்துல ஏதோ இருக்கிற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. சாப்பிடு சாப்பிடு, டேஸ்டாக இல்லாத போயிட்டு.
ஏ பாப்பா இன்னொன்று வாங்கி சாப்பிட்ருங்கடா.
சூப்பரா இருக்கு. இல்ல போதும் போதும். சூப்பரா இருக்கு இளநீ.
Okay okay, thanks. இது.